Hello hello
Hello hello hello
hello ஐயா, சொல்லுங்க ஐயா.
ஐயா பேசலாங்க.
Praise Lord, praise Lord. எப்படி இருக்கிறீர்கள்?
நல்லா நல்லா இருக்கிறேன். நீங்க எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறோம். எங்க இருந்து பேசுறீங்க?
நான் பேங்ளூர்ல இருந்து பேசுறேன். ஒரு 3 நாளைக்கு முன்னாடி.
பேரு? மூணு நாள் முன்னாடி பேசுனீங்களா?
பேங்களூருங்க. ஆமாங்க ஐயா, நீங்க வந்து டிரைவிங் பண்ணீங்க அப்படின்னீங்க.
ஆமா பிரதர், பேர் சொல்லுங்க.
என் பேர் வந்து ஐயா மோசஸ்ன்றீங்க.
மோசஸ். வேற நம்பர்ல எதுக்கு கூப்பிட்டீங்களோ?
ஆமாங்க ஐயா, வேற நம்பரு.
அப்படி சொல்லுங்க. அப்ப ரெண்டு நம்பர் உங்களுக்கு இருக்கு. நான் அந்த நம்பரை பதிவு பண்ணி வச்சிருக்கிறேன்.
ஆமாங்க ஆமாங்க ஐயா, அது நான் ஒரு ஆட்டோ டிரைவருங்கய்யா.
சரிங்க. என்ன விஷயம்?
ஆட்டோ டிரைவரு, ஆட்டோ மினிஸ்ட்ரி பண்றீங்கய்யா.
ஆட்டோ மினிஸ்ட்ரி பண்ணக்கூடிய அருமையான சகோதரனே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரொம்ப சந்தோஷம்.
ஆமா,
என்ன விசேஷம்?
நல்லா இருக்கிறீங்களா ஐயா?
நல்லா இருக்கிறோம் ஆண்டவருடைய கிருபையில.
ஆமா, உங்களுடைய ஒவ்வொரு பதிவும் பார்க்குவேங்க, நான் ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுடைய பதிவு.
ம் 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 ம்
ஒரு 2-3 மாசமா உங்களுடைய பதிவை நான் பார்த்துன்னு தான் இருக்கிறேங்க.
ம் ம்
அப்ப வந்து நம்ம இவர் இருக்கிறாரு இல்லைங்களா, நெல்லை மணிகண்டன்,
ஆமா,
அவரை ரொம்ப பதிவு விடுறாருங்க.
சரி.
அவரு ரொம்ப ஆண்டவருக்கு விரோதமாகவும் தேவ பிள்ளைங்களுக்கு விரோதமாகவும் பேசுகிறாருங்க.
வேதத்துக்கு விரோதமாகவும் ஆண்டவருக்கு விரோதமாகவும் தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாகவும் பேசுறாரு.
ஆமா, அப்புறமா உங்களுக்கு விரோதமாகவும் பேசுகிறாருங்க அவரு.
ஆமா, அவர் இப்ப ரொம்ப கொஞ்சம் அடங்கி ஒடுங்கி இருந்தாப்புல இப்ப மறுபடியும் நமக்கு விரோதமா பேச ஆரம்பிச்சிருக்கிறாப்புல. இன்னைக்கு கர்த்தர் பார்த்து கொள்ளுவாரு.
ஆமா, இல்ல அவரு என்ன சொல்லுங்க சொல்லுங்க.
நானு இல்ல, அந்த மனுஷன் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்தாச்சு பிரதர். இனி கர்த்தர் பார்த்து கொள்வாரு.
ஆமா ஆமாங்க, இல்ல அவர் ஆண்டவர் கண்டிப்பா அவரை வந்து தொடுவாருங்க.
ம் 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 ம்
அவரை ரசிக்கப்படணும். அவரு ரொம்ப ஆண்டவருக்கு விரோதமா பேசுறாருங்க.
ம் ம் ம்
நானும் ஒரு இந்து தாங்கய்யா, இந்துல இருந்து ரசிக்கப்பட்டு வந்தவன் நானும்.
அப்படிங்களா? ஸ்தோத்திரம். ம்
ஆமாய்யா, நானும் ஒரு இந்து. எங்களுடைய சொந்த ஊர் வந்து சென்னை தாங்கய்யா, சென்னை திருவள்ளூர்ன்ட்டுங்க.
ம் சரி சரி. ம் ம் ம்
அந்த ஊர்ல நாங்க வந்து ரொம்ப இந்துல ஒரு விக்கிரகத்தை வணங்குறவங்களா வைராக்கியமா இருந்தோங்க அந்த ஊர்ல.
சரி பிரதர்.
நான் வந்து செத்துட்டு இருந்தேன் ஒரு 10 வருஷம் ஆயிருக்கேன் ஐயா.
ம் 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 ம்
அப்போ வந்து நான் அந்த ஆடி மாசம் அந்த கூழ் ஊத்தி இந்த தீ மிதிச்சு அந்த மாதிரி ஒரு வைராக்கியமா இந்த இந்து தான்யா நானும்.
ம் ம் சரிங்க பிரதர்.
அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு நாள் உடம்பு சரியாது ஆயிடுச்சுங்க. எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி பலவீனமா ஒரு ரொம்ப உடம்பு வந்து ரொம்ப வீக் ஆயிடுச்சுங்க.
ம் சரி. ஆ
நம்மளுடைய அம்மா ஊர் வந்து பெங்களூருங்க, அப்பா ஊர் வந்து சென்னை.
ஆ ஆ ஆ
அப்போ சென்னையில இருந்து நம்ம போகாத கோயில வணங்காத தெய்வங்கள்லாம் இல்லையா. நான் எந்தெந்த தெய்வத்தை கும்பிட்டோன்னு எல்லா தெய்வமும் கைவிட்டுருச்சுங்க.
ம் ம்
அது தெய்வமே இல்லையா.
ம் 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 ம்
அது வந்து அவங்களாம் வந்து இந்துக்காரங்களாம் வந்து தெரியாத வணங்குறாங்க ஐயா.
ம்
கல்லு மண்ணு தெரியாத வணங்குறாங்க. ஆனா உலகத்துல இருக்கிற மையான தெய்வம் இயேசு கிறிஸ்து தான் ஐயா.
ம் ம்
நான் வந்து உணர்ந்தது அவர் தான் என்னை வந்து உயிரோட, இப்போ நான் உயிரோட இருக்கிறதுன்னா அவருடைய கிருபை தாங்க ஐயா.
ஆமென். ம் ம் சரிங்க பிரதர், சோத்திரம். ம்
நான் உயிரோட இருக்கிறது அப்போ அந்த மாதிரி பலவீனமா நான் ஆயிட்ட பிறகு அப்போ வந்து ஒரு பாஸ்டர் வந்து ஜெபம் பண்ணாருங்க.
ம்.
பாஸ்டர் சுரேந்திரகுமார்ன்ட்டு அவர் வந்து பிரேயர் பண்ணாருங்க.
சரி
நம்ம சென்னையிலேருந்து ரொம்ப வீக் ஆயிட்டுங்க. சென்னையிலேருந்து பெங்களூருக்கு என்னை இட்டு வந்தாங்கய்யா.
சரி.
இட்டு வந்து இங்கே ஒரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணாங்கய்யா.
ம் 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 ம்
அப்போ வந்து ரொம்ப ரொம்ப இன்னும் என்னுடைய சூழ்நிலை ரொம்ப மோசமான சூழ்நிலையா தாங்க ஆயிடுச்சுயா.
ம்.
அப்போ வந்து நம்ம ஒரு பாஸ்டர் சுரேந்திரகுமார் வந்துட்டு பிரேயர் பண்ணாங்கய்யா. அவர் பிரேயர் பண்ணி மறவதுனாலே எனக்கு ஒரு ஆண்டவர் ஒரு விடுதலை கொடுத்தாருங்கய்யா.
சரி சரி பிரதர். ஆ
அது மாதிரி ஒரு விடுதலை கொடுத்தாருங்க. இப்போ ஆண்டவருக்குள்ள இப்போ நாங்கள் ரட்சிக்கப்பட்டு இப்போ ஆண்டவருக்கு ஒரு ஊழியம் செஞ்சுக்கிறேங்கய்யா.
ஸ்தோத்திரம். ஆட்டோ மினிஸ்ட்ரி பண்றீங்க?
ஆமாங்க, ஆட்டோ மினிஸ்ட்ரி பண்றேங்கய்யா. இந்த மாதிரி ஒரு 60 ஆட்டோ இருக்குதுங்க.
60 ஆட்டோல எப்படி எப்படி ஊழியம் பண்ணுவீங்க சொல்லுங்க?
60 ஆட்டோ. ஆட்டோ பின்னாடி நம்ம ஆட்டோ முன்னாடி நாங்க உட்காருங்க. ஆட்டோ பின்னாடி சீட்டு பின்னாடி நம்ம ரேக் வச்சுக்கிறீங்க.
சரி
ஒரு ரேக்கு, அதுல 4-5 இது ஒரு 10 இது இருக்குங்க. இது பாக்ஸ் மாதிரி. அந்த 10 பாக்ஸ்ல வந்து ஃபேக்ஸ் வச்சிருப்பாங்க.
சரி. ஆ
ஃபேக்ஸ் ஊழியம் பண்ணுங்கிறய்யா. ஃபேக்ஸ் ஊழியம்.
சரி சரி. வர்றவங்களுக்கு எல்லாருக்கும் நீங்க டிராக்ஸ் கொடுப்பீங்க, எல்லாருமே சந்தோஷமா வாங்கிக்கிடுவாங்க.
ஆமாங்கய்யா. வரவங்க எல்லாம் எடுத்துக்கிறாங்க. எல்லாம் சந்தோஷமா வாங்கிக்குவாங்கய்யா.
ம். கர்த்தருக்கு.
இது மட்டும் எதுவும் எதிர்ப்பு இல்லைங்கய்யா. எதிர்ப்பு வந்தாலும் சந்தோஷங்கய்யா.
ம் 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 ம்.
அந்த மாதிரி ஒரு ஊழியம் பண்ணீங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. இப்போ நம்மளை எதுக்குறாங்க அப்படின்னு சொன்னா ஏன் எதுக்குறாங்கன்னா அவங்களுக்கு பயம் கொடுத்துட்டு,
அந்த மாதிரி சொல்லுங்க.
அதனால இந்த கிறிஸ்தவர்களை இப்படியே விட்டா சரியாகாது, இந்தியாவே மாத்தி போடுவானுங்க,
ஆமா
இது வந்துட்டு ஒரு மூட்டை பூச்சி மாதிரி நசுக்க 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 அது பாட்டு பெருகிக்கிட்டே இருக்குது அப்படின்னு இவங்க பூரா பேர் என்ன பண்றாங்கன்னா பயந்துகிட்டு தான் வந்துட்டு வேற வழி தெரியாம வந்துட்டு கிறிஸ்தவ போதகர்களை அடிக்கிறது, அவங்க நெத்தியில பட்டையை போட்டு விடுறது, குங்குமத்தை போட்டு விடுறது, அவங்களை கெட்ட வார்த்தை போட்டு திட்டுறது, அது ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யறவங்களை எதையாவது ஒண்ணு இல்லாத பொல்லாத சொல்லி அவங்களுடைய பேரை வந்துட்டு கெட்ட பேராக மாத்தி விடுறது.
ஆமா ஆமா கண்டிப்பா. ஆமா ஆமா ஆமா
இப்படி எல்லாம் சொன்னா இவங்க நினைச்சுக்கிட்டாங்க அப்படியே கிறிஸ்தவர்கள் எல்லாரும் அப்படியே ஒடுங்கிருவாங்க, அந்த கிறிஸ்தவத்தினுடைய அந்த நாமம் அப்படியே தூசிக்கப்பட்டு போயிரும் அப்படின்னு சொல்லி இவங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்க.
ஆமா ஆமாங்க. ஓடி ஆமாங்க.
ஏன்னா இவங்க வந்துட்டு என்னன்னா, நான் அடிக்கடி சொல்லுவேன், இவங்க வந்துட்டு இந்த டிரான்ஸ்பாரத்துல வந்துட்டு டேஞ்சர்னு எழுதியிருப்பாங்க.
ஆமாங்க.
அந்த போய் யாருமே தொடக்கூடாது, தொட்டா வந்துட்டு அப்புறம் வந்துட்டு அது
சொல்லுங்க.
இபி டிபார்ட்மெண்ட் பொறுப்பு கிடையாது, சரிங்களா?
ஆமாங்கள.
அத்து மீறி அதை தொட்டா அப்புறம் வந்துட்டு என்ன வேணாலும் சம்பவிக்கும்.
சொல்லுங்க.
அது மாதிரி இப்ப இவங்க என்னன்னா இந்த டிரான்ஸ்பாரத்துல கை வச்சு விளையாடுறது மாதிரி நம்ம கிட்ட விளையாண்டுகிட்டு இருக்கிறாங்க.
சொல்லுங்க.
நம்ம வந்துட்டு எவனையும் அடிக்க மாட்டோம், வெட்ட மாட்டோம், குத்த மாட்டோம்.
ஆமாங்க
நம்ம வேற மாதிரி வன்முறையை நம்ம தூண்டுற மாதிரி நம்ம எதுவுமே இருக்க மாட்டோம்.
ஆமாங்கய்யா
நம்ம கூடுமான வரைக்கும் மன்னிப்போம், மறப்போம், நேசிப்போம். ஆனா முழங்கால் என்கிறதான ஆயுதத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா வந்துட்டு இவனுக்கு ஒரு பயலும் நமக்கு முன்னாடி நிக்க முடியாது.
ஆமாங்கய்யா கண்டிப்பாங்க. ஆமாங்க கண்டிப்பா கண்டிப்பாங்கய்யா.
ஆண்டவர் பட்சிக்கிற அக்கினியா இருக்கிறாரே.
அக்கனியா இருக்கிறாரு. ஆமாங்கய்யா
அதானே பார்த்தேன். என்ன நம்மெல்லாம் ஒரு காலத்துல வந்துட்டு என்ன எப்படி எல்லாமோ இருந்து வாழ்ந்து வந்தவங்க ஆண்டவர் சந்தித்து அவருடைய ரத்தத்தினால கழுகி மீட்டு நம்ம இப்ப பாவம் இல்லாம ரத்தத்தினால நம்ம சுத்திகரிக்கப்பட்டிருக்கிறோம்.
ஆமாங்க ஆமா
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்க வந்த தேவ ஆட்டுக்குட்டி, சரியா?
ஆமா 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 ஆமாங்க
அவர் வந்துட்டு எல்லாருடைய பாவத்திற்காக வந்துட்டு முழு உலகத்தாருடைய பாவத்திற்காக தான் வந்துட்டு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாரு, வெளிப்பட்டாரு. இப்ப இவங்க சொல்றாங்க, இயேசு கிறிஸ்து எருசலேம்காரரு, இஸ்ரவேல்ல தான் அவருடைய வேலை, இங்க அவருக்கு என்ன வேலை, அவரை பத்தி இங்க எதுக்கு பேசுறீங்க அப்படின்னு சொல்லி.
ஆமாங்க கண்டிப்பாங்க. இல்ல ஆமா
உலகத்துலதான் அவர் பிறந்தாரு, முழு உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிறவர் பிறந்தாரு.
இல்ல ஆமாங்கய்யா
இந்த அன்பையும் இந்த பண்பையும் பாசத்தையும் நேசத்தையும் முழு உலகத்துல இருக்கிறவங்களுக்கு சொல்லி, ஏன்னா உங்க ஆத்மா வெளியேறப்பட்டது, நீங்க நித்தியத்துக்கு போனோம், நரகத்துக்கு போயிடக்கூடாதுன்னு சொன்னா இவனுக்கு என்ன பண்றானுங்க, எதிர்ப்பு குரல்களையும்
ஆமாங்கய்யா ஆமா ஆமாங்க வெளியே. ஆமாங்கய்யா சொல்லுங்க.
எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கர்த்தர் பாத்துக்கிடுவார் ஐயா, நம்ம ஜெபம் பண்ணுவோம், சரியா?
ஆ சரி ஆ சரி சரி சரிங்கய்யா.
ஆமா, இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் வந்துட்டு அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு இருக்குது.
இல்லைங்க இல்லை, ஒரு நிமிஷம், ஒரு நெக்ஸ்ட் அந்த அரசாங்கமே வராதீங்க, பிஜேபி அரசாங்கமே வராதீங்க, வேறொன்று நிர்மூலமா போயிடும்.
சரியா, கர்த்தருக்கு சோத்திரம். ம் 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 சரிங்கய்யா.
நெக்ஸ்ட் காங்கிரஸ் தான் வருங்க, காங்கிரஸ் தான் வரும்.
ஆ ஆ ஆ
அந்த மாதிரி இவங்க வந்து தெரியாத ஒரு அறியாமையில பேசிக்கிறாங்க. இவர் வந்து அவர் மணிகண்டன் என்ன சொல்றாரு வந்து இயேசு கிறிஸ்து ஒரு பொய், அவருடைய கற்பனை கதாபாத்திரம் அப்படி அவருக்கு அவருடைய சுய புத்தியில பேசிக்கிறாருங்க.
ஆ ஆ.
ஆனா அவரு மெய்யான தேவன் அறியல.
ம் ம்
அவரு
ம் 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 ம்
ஏதோ வாய்க்கு வந்தபடி ஒரு பூச்சாண்டி தனமா பேசிக்கிறாருங்க,
ம் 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 ம். ஆமா ஆமா ஆமா
நெருப்பு கிட்ட வந்து விளையாடிங்கிறாருங்க. இவரெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க ஆண்டவர் முன்னாடி. ஏன்னா அந்த இதுல பாபிலோன்ல பாத்தீங்கன்னா நேபுகாத்நேச்சர் என்ற ஒரு பெரிய ராஜா அவரே வந்து ரசிக்கப்பட்டாருங்க.
ஆமா பிரதர். ம் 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 ம்.
ஒரு இது ஒரு இதுவுக்கே ராஜா இருந்தாருங்க அவரு ரசிக்கப்படுற. இவர் ஒண்ணுமே இல்லைங்க. ஆண்டவர் முன்னாடி ஒரு கால் தூசி மாதிரிங்க அவரு. கால் தூசி கூட சமானம் இல்லைங்க அவரு.
கண்டிப்பா கண்டிப்பா. <laughs>
காலையில கூட ஒரு ஒரு இது பதிவு வெளியிட்டீங்க இல்லைங்களா ஐயா? காலையில ஒரு 8:30 மணிக்கு.
ஆமா ஆமா பிரதர்.
அப்ப நீங்களும் நெல்லை மணிகண்டனும் பேசியிருந்தீங்களே ஐயா?
ஆ ஆ ஆ
அப்ப கூட அவரு உங்களை பேசவே உள்ள அவரு
ஆ ஆ ஆ ஆ.
அவர் பார்த்துக்கு ஏதோ தொண்ணு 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 வாய் பண்ண மாதிரி.
அது அது வந்துட்டு ஒரு மனிதாபிமானமே கிடையாது. அதாவது போன் போட்டா சரி, அந்த மனுஷன் போன் போடுறாரு, நம்ம ஒரு அன்போட பண்போட நம்ம அவரை பார்க்கணுமே அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல நம்ம பேசினா அவன் என்னன்னா நம்ம கிட்ட பேசி என்னமோ நம்ம கிட்ட வாயை புடுங்கி இவரு ரெக்கார்டு போட்டு விட்ட உடனே அப்படி பூரா பேர் நம்பி இவன் பின்னாடி போயிடுற மாதிரி நினைச்சுக்கிட்டாப்ல.
ஆமா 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 ஆமாங்க. ஆமாங்க. ஆமா ஆமாங்க. இப்ப கூட பாத்தீங்கன்னா சொல்லுங்க.
அதுலயும் பாருங்க, அந்த பதிவுகள்ல வந்துட்டு நானும் இப்ப அவனும் பேசிக்கொண்ட பதிவு நிறைய இருக்குது. இவர் தான் போன் போடுவாரு, நெல்லை மணிகண்டன் தம்பி தான் நமக்கு போடுவாரு போனு.
ஆமா ஆமாங்க. ஆமா ஆமாங்க.
நான் என்னுடைய ஞாபகம் ஆரம்பத்துல ஒரு டைம் வந்து நான் ஒரு டைம் போன் போட்டேன். அதுக்கப்புறம் இவர் தான் நிறைய போன் போட்டிருக்க. அந்த ரெக்கார்டெல்லாம் எனக்குள்ள கிடக்குது. சரிங்களா?
ஆமா.
மொக்க வாங்கியிருக்கான் தம்பி, நிறைய என்கிட்ட மொக்க வாங்கியிருக்கிறான்.
சரி சரி.
அந்த பதிவுகள் எல்லாம் வந்துட்டு சரி நம்ம போட்டு எதுக்கு இவனுங்களை கேவலப்படுத்தணும், எதுக்கு பாவம், அவன் ஒரு தாய் வயிற்றுல பிறந்த ஒரு சகோதரன், அவனும் நம்மள மாதிரி ஒரு உடன் பிறந்த சகோதரன்.
ஆமாங்க. ஆமாங்க.
நம்ம அந்த ஒரு பாசத்தோட நேசத்தோட பார்த்தோன்னா இவர் நம்ம முதுகையே சொரிஞ்சு பாக்குறாரு.
ஆமா ஆமா.
சரியா?
சரி சரி.
இவர் இங்க சுத்தி வளைச்சு ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு இப்ப நம்மளை கடிக்க வராரு.
ஆமா ஆமாங்க.
சரியா?
ஆமா ஆமாங்க.
நம்மளை பத்தி தெரியல, நம்ம ஆண்டவருக்கும் நமக்கு இருக்கக்கூடிய கம்யூனிகேஷன் என்னன்னு சொல்லி இவனுக்கு தெரியல. ஜெபம் பண்ண ஆரம்பிச்சாச்சுன்னு சொன்னா தம்பி வந்துட்டு அப்புறம் மண்ணை நக்க வேண்டி வந்துரும்.
ஆமா ஆமா கண்டிப்பா.
<laughs> சரிங்களா?
ஆமா ஐயா.
ஆமா, நான் அதாவது சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, நீ சொல்லுங்க.
இல்லையா இப்ப சொல்லுங்க. இப்போ பார்க்க போனீங்கன்னா அந்த எகிப்துல அந்த செங்கடலையில இரண்டா பிளந்தாரு.
ம் ம்
எவ்வளவு கண்ணு கெட்டின தூரம் அந்த கடலை இருக்குதுங்கய்யா.
ம் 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 ம்
அவ்வளவு மக்கள் ஜனங்கள் வந்து மோசஸ் முறையிடுறாருங்கய்யா.
ம்
அப்போ அவர் வந்து ஜெபம் பண்ணி அந்த செங்கடல் ஆண்டு இரண்டாக பிளக்கிறாரு.
ஆமா.
அவ்வளவு பெரிய செங்கடல ரெண்டாக பிளந்தாருன்னா இவரு ஒண்ணுமே இல்லைங்கய்யா.
ம்
இவரு ஒண்ணுமே இல்லைங்கய்யா. ஆண்டவர் ஒரு இது வினாடி நினைச்சா ரசிக்கப்பட்டாருங்க.
பிரதர், நம்ம ஆண்டவர் வானத்தையும் பூமியும் படைத்தவர், செங்கடலை ரெண்டாக பிளந்தவர், யோர்தான் தண்ணி கரை புரண்டு வரக்கூடிய வெள்ளத்தை வந்துட்டு அவர் அப்படியே திருப்பி விட்டவரு.
ஒரு சரியா. ஆமாங்க.
அப்புறம் அது மட்டுமல்ல, அவர் வந்துட்டு எரிகோ பட்டணத்தையே வந்துட்டு இடிந்து விழ பண்ணினவரு. என்ன 40 வருஷம் இஸ்ரவேல் ஜனங்களை கானான் தேசத்துக்கு வழி நடத்துவதற்காக 40 வருஷம் வனாந்தரத்துல எவ்வளவு அதிசயங்களை அற்புதங்களை செஞ்சவரு.
ஆமா ஆமாங்க.
என்ன 2 மீனையும் 5 அப்பத்தையும் 5000 பேருக்கு கொடுத்தவர், பச்சை தண்ணீரை திராட்சை ரசமா மாத்தினவரு, எவ்வளவு பெரிய அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்த பெரிய சரித்திர நாயகன் நம்ம ஆண்டவரு.
ஆமா ஆமாங்க. சொல்லுங்க. சொல்லுங்க.
இன்னைக்கு அவரு நம்முடைய உள்ளத்துல இருக்கிறாரு, நம்முடைய இல்லத்துல இருக்கிறாரு.
ஆமா கண்டிப்பா.
அதனால வந்துட்டு இன்னைக்கு நமக்கு சந்தோஷமும் சமாதானமும் நிறைவும் நித்திய ஜீவனுக்கு ஏதுவான அறிவையும் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறாரு. செத்து போனோம்னா அடுத்த நிமிஷம் பரலோகம் போயிடும் அப்படிங்கிறதான நம்பிக்கை நமக்கு இருக்குது.
ஆமாங்க. கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனா இந்த விவரம் தெரியாம இருந்துகிட்டு இவனுக்கு எல்லாம் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறானுங்க, ஏன் இவனுக்கு இந்த ஆட்டம் போடுறானுங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதான் உண்மையா.
தேவன் என்னமாவது பண்ணுவார், ஏதோ ஒரு சம்திங் ஸ்ட்ராங், ஏதோ ஒண்ணு நடக்க போகுது பிரதர்.
கண்டிப்பா.
சரிங்களா?
ஆமாங்க.
அதனால ஜெபம் பண்ணுவோம்.
ஆமா
நீங்க உங்க ஆட்ட ஊழியத்தை நல்லா பண்ணுங்க. பேங்ளூர் பட்டணத்துல வந்துட்டு ஒரு பெரிய மாபெரும் ஒரு கன்வென்ஷன் கூட்டம் போட நான் இந்த வருஷத்துல ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
கண்டிப்பா. ஐயா கண்டிப்பா நீங்க வரணுங்க. கண்டிப்பா வரணுங்க நீங்க.
நம்முடைய சகோதரர்கள் எல்லாம் சொல்லுறாங்க, அதாவது போட்டா வந்துட்டு அங்க இருக்கக்கூடிய இப்போ பேங்ளூர்ல இருக்கக்கூடிய பெரிய கிரவுண்ட் எது இருக்கோ அந்த கிரவுண்ட்ல மீட்டிங் ரெடி பண்ணணும்.
ஆமா
3 நாள் 5 நாள் போடணும். சரியா?
கண்டிப்பா கண்டிப்பாங்க ஐயா.
அந்த மாதிரி தான் போடணும். அதே மாதிரி இந்த வருஷத்துல ஆண்டவருடைய வருகை தாமதித்தால், ஆண்டவருக்கு சித்தமானா
சொல்லுங்க. சொல்லுங்க.
பேங்ளூர் சிட்டில வந்துட்டு ஒரு 3 நாள் கன்வென்ஷன் கூட்டம். இங்க தமிழ்நாடு திருநெல்வேலி மாவட்டத்துல ஒரு 3 நாள் கன்வென்ஷன் கூட்டம், பெரிய கன்வென்ஷன் கூட்டம்.
சரிங்க.
சரியா?
கண்டிப்பா கண்டிப்பாங்க ஐயா.
அதே மாதிரி இங்க சென்னையில வந்துட்டு ஒரு 3 நாள் கன்வென்ஷன் கூட்டம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்புறம் எங்க கேட்டுக்கொண்டாங்க, இங்க இதுல கோயம்புத்தூர்ல. சரிங்களா? கோயம்புத்தூர்ல ஒரு 3 நாள் கூட.
சொல்லுங்க.
இப்ப இந்த வருஷத்துல ஒரு 4 மீட்டிங், பெரிய மீட்டிங் போடலாம் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். சகோதரர்கள் எல்லாரும் என்கிட்ட கேட்டிருக்கிறாங்க. அப்போ அதற்கான எல்லா காரியங்களும் அவங்க பார்த்துக்கிடுவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா ஆண்டவர் செய்வாருங்க.
நம்ம கிட்ட அந்த டேட்டு கேட்கறாங்க. நான் அதை ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஜெபம் பண்ணிட்டு சொல்லணும்.
சரிங்க.
ரெண்டாவது வந்துட்டு கர்த்தர் பெரிய அறுவடை செய்ய போறார் பிரதர். கிரிய நடக்கணும். சரியா?
கண்டிப்பாங்கய்யா.
இந்த 4 பேங்ளூர், கர்நாடகா ஸ்டேட்ல பெங்களூர்ல, அப்புறம் இங்க நம்ம திருநெல்வேலி மாவட்டத்துல கோயம்புத்தூர், அப்புறம் எங்க சொன்ன இங்க சென்னை, இங்க எல்லாம் வந்துட்டு சொன்னாங்கன்னா எல்லாம் நொண்டிய பூரா பூரா நடக்கணும் பிரதர்.
ஆமாங்களா?
நொண்டிக நடக்கணும், ஊமை பேசணும், குருடம் பார்க்கணும், ஹீலிங் ஹீலிங்.
சரிங்க. ஆமாங்க. கண்டிப்பா
இயேசு கிறிஸ்து உயிரோட இருக்கிறாரு அப்படிங்கிறத வந்துட்டு நெல்லை மணிகண்டன், அர்ஜுன் சம்பத், எச் ராஜா, என்ன அவர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி, அப்புறம் இருக்கக்கூடிய எல்லா எதிர்கட்சி ஆளுங்கட்சிக்காரனுங்க, அரசியல்வாதிங்க, இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தங்க இந்த நம்ம ஆண்டவருடைய பிள்ளைங்க நெத்தியில பட்டையை போட்டு விட்டாருங்க பாருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமேன் ஆமேன். ஆமாங்கய்யா. கண்டிப்பா. ஆமாங்க. கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இவங்க பூரா பேர் மனம் திரும்பணும், பூரா பேர் மனம் திரும்பணும், இயேசுவே தெய்வம்னு சொல்லணும்.
ஆமாங்கய்யா. மன திருமணம். ஆமா கண்டிப்பாங்கய்யா.
இதை வந்துட்டு நம்ம நிரூபிக்க போறோம்.
ஆமா ஆமா ஆமா
இதை செய்ய விடாதபடிக்கு இவனுக்கு பல கோணங்களில வந்துட்டு நம்ம மேல பொய் புகார்களை பண்ணலாம், என்னத்துக்கு உள்ள போடலாம்னு சொல்லி பல முயற்சிகளை பண்ணிக்கிட்டு இருக்கிறானுங்க.
ஆமா ஆமாங்கய்யா.
என்ன பண்ணினாலும் சரி, இந்த ராஜன் சாமுவேல் எதுக்கும் தயங்க போறது கிடையாது. கலப்பையில கையை வச்சுட்டு திரும்ப போறது கிடையாது. சரியா? நம்மளை சரியான ஒரு ஆயுதமா தான் தேவன் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாரு.
ஆமா ஆமா ஆமாங்க. கண்டிப்பா
எவனுக்கும் நமக்கு பயம் கிடையாது. உள்ள போட்டாங்கன்னா நான் பாட்டுக்கு உட்கார்ந்து ஊழியம் செய்வேன்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
என் பொண்டாட்டி பிள்ளைகளை ஆண்டவர் பாத்துக்கிடுவாரு.
அவ்வளவுதான் ஐயா.
என்னுடைய ஊழியத்தை என்னுடைய சகோதரர்கள் 30 பேர் கூட இருக்கிறாங்க, பாத்துக்கிடுவாங்க.
ஆமா கண்டிப்பாங்க.
புரியுதுங்களா? எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
இவனுக்கு எந்த விதத்துல என்னுடைய பேரை கரைப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறானுங்க. சரியா? இவன் இன்னைக்கு காலையில ஒரு பதிவு வெளியிட்டு இருக்கிறான்.
ஆமாங்க.
நான் எல்லாவங்ககிட்டையும் போன் போட்டு என் பிள்ளைக்கு பீஸ் கட்டக்கு நான் பணம் கேட்டேன்னு சொன்னானா. இப்படி சொன்னவன் நாளைக்கு என்ன வேணாலும் சொல்லுவான, துணிஞ்சு சொல்லுவானே. இப்படி என்ன சொன்னாலும் பரவாயில்ல. அதான் வேதவசனம் சொல்லு, உங்கள் மேல் பொய்யான பொய் வார்த்தைகளை சொல்லி உங்கள் மேல வந்துட்டு பொய் வழக்குகளை போட்டால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு.
சொல்லு.
சரியா?
ஆமா, நீங்கள் பாக்கியவான்களா இருப்பீர்கள் என்று சொல்லுகிறது.
நீங்கள் பாக்கியவான்களா இருப்பீர்கள் என்று ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஆமாங்க
நம்ம ஆண்டவர் மகா பெரிய தெய்வம். மகா பெரிய ஒரு தெய்வத்துக்கு நான் ஊழியக்காரனா இருக்கிறேனே, எனக்கு பெரிய சந்தோஷமே இதான் பிரதர்.
ஆமாங்க.
கேட்டீங்களா?
ஆமா ஆமா.
கண்டிப்பாங்க ஐயா. ஆமா ஆமாங்க ஐயா.
ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரதமர் போஸ்டிங்கை விட பரலோக தேவன் கொடுத்திருக்கிறதான போஸ்டிங் வந்துட்டு விலையேறப்பட்டது. சரியா?
ஆமா கண்டிப்பாங்க ஐயா.
இன்னைக்கு பரலோக தேவன் கொடுத்திருக்கிறதான அதிகாரம் ஏன்னா எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. ஆண்டவருடைய பிள்ளைய வந்துட்டு முதுவை காட்டிட்டு ஓடக்கூடியவங்க கிடையாது. எல்லா விதத்திலையும் வந்துட்டு திடகாத்திரமா தான் வச்சிருக்கிறாரு.
ஆமா ஆமாங்க ஐயா.
ஒரு மனித அபிமானத்துல அன்பினால வந்துட்டு கட்டப்பட்டிருக்கிறோம், அன்புக்கு அடிமைப்பட்டிருக்கிறோம்.
ஆமா ஆமாங்க ஐயா.
என்ன இவர்களை இப்ப நம்ம சகோதரர்களை சொல்லிட்டா, சகோதரர்களை ஒரு வார்த்தை போன் போட்டுட்டோம்னு சொல்லி வைங்களேன், போன் போட்டுட்டு சொன்னா இவனுக்கு இப்படி பண்றதுக்கு இவனுங்களை போய் கையை காலை ஒடிச்சு போட்டு வந்துருவானுங்க.
ஆமாங்க ஐயா.
ஆனா நம்ம அதை செய்யக்கூடாது.
ஆமாங்க.
இப்ப இவனை தூக்கி நாளைக்கே என்னைக்கு பிரதர், இவனை தூக்கி நாளைக்கே உள்ள ஓட்டுடலாம்.
ஆமா ஆண்டவருக்கு.
உள்ள போனதுக்கு வந்துட்டு ஒண்ணும் இல்லை.
ஆமாங்க ஐயா.
எங்களுடைய நம்முடைய சகோதரிகளை எல்லாம் ஆபாசமா பேசி அவதூறா பேசி இவனுடைய யூடியூப் சேனல்ல வந்துட்டு இவனுடைய காவி தமிழன் டிவில வந்துட்டு அத்தனை பதிவுகளும் வெளியிட்டு இருக்கிறான்.
ஆமாங்க ஐயா.
அத்தனைக்கு ரெக்கார்டிக்கலான காரியங்கள் இருக்குது. இன்னைக்கு நம்ம கிட்ட வழக்கறிஞர்கள் இல்லையா?
ஆமாங்க ஐயா.
இன்னைக்கு நம்ம கிட்ட காவல்துறையில இருக்கக்கூடியவங்க இல்லையா? இன்னைக்கு நமக்கு அரசாங்கத்தினுடைய ஆதரவு இல்லையா? எல்லாம் இருக்குது.
ஆமா
ஏன்னா ஒரு பொறுமையோட நம்ம இருப்போம், ஜெபம் பண்ணுவோம், கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்?
ஆமா ஆமாங்க. ஆமாங்க ஐயா.
பொறுமையா இருந்துகிட்டு இருக்கிறோம், பொறுமையா இருந்துகிட்டு இருக்கிறோம்.
நான் பொறுமையா இருக்கிறேன் ஐயா.
அரசன் அன்று கேட்பான், தெய்வம் நின்று கேட்பான்னு சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆமாங்க ஐயா.
என்ன கர்த்தர் நல்லவர்.
ஆமா ஆமாங்க.
அதான் எங்க கூட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு ஐயா வந்துட்டு ஒரு பாட்டு பாடுவாரு, எப்பவுமே ஒரு பாட்டு பாடுவாரு. என்ன பாடுவாருன்னு சொன்னா, அத்தி மரம் துளிர் விட்டது வசந்த காலமே, ஆபத்துக்கள் நெருங்கிடுது வருகையின் நேரமே, இயேசு வருகையின் நேரமே, கலங்கிடாதே திகைத்திடாதே, கர்த்தரின் வார்த்தை நிறைவேறுது, காலம் நீரு கடைசி காலம், கர்த்தரின் வார்த்தை நிற்காது, கர்த்தரின் வார்த்தை நிற்காது, கர்த்தரின் வார்த்தை நிற்காது.
ஆமா ஆண்டவருடைய சமீபங்க ஐயா.
அத்தி மரம் துளிர்விட்டது வசந்த காலமே, ஆபத்துக்கள் நெருங்கிடுது வருகையின் நேரமே, இயேசு வருகையின் நேரமே. இயேசு வரப்போறார் ராஜா.
ஆமா ஐயா, கண்டிப்பா கண்டிப்பாங்க ஐயா.
அதனாலதான் இதெல்லாம் நடக்குது. இது வேதாகம தீர்க்க தரிசனம்,
ஆமா, இதெல்லாம் ஒரு அடையாளம் தாங்க ஐயா இதெல்லாம். கண்டிப்பாங்க ஐயா.
இது பைபிள் ப்ராபஸி நடந்துட்டு இருக்குது. புரியுதுங்களா? இந்த காலத்து எலியா நம்ம தான், நீங்க தான் எலியா, நான் தான் எலியா.
ஆமா
உலகத்தை கலக்கணும், பேங்ளூர் கலக்கணும், சரியா?
கண்டிப்பா கண்டிப்பா ஐயா. ஆமா ஐயா.
ஏன்னா ஒவ்வொரு இடங்களிலும் நடக்கக்கூடிய மீட்டிங்ல வந்துட்டு இன்னும் பாருங்களேன், இனி எல்லாம் லட்சக்கணக்கான பேர் மனம் திரும்ப போறான்.
ஆமா ஆமாங்க ஐயா. கண்டிப்பா கண்டிப்பாங்க ஐயா.
இவங்க மதமாட்ட சட்டத்தை கொண்டு வரணும் அப்படின்னு எதுக்கு பயந்துகிட்டு என்ன மைத்துக்கு இவங்க இது பண்றோம்னுங்கிறானுங்க. மதமாட்ட சட்டத்தை என்னத்துக்கு கொண்டு வரணும்னு சொல்லு.
ஆமாங்க.
ஏன்னா இவனுங்க ஆம்பளைங்க இவங்களுடைய ஜனங்களை இவங்க வழிநடத்த வேண்டியதானே. இவன் எதுக்கு பயந்துகிட்டு மதமாட்ட சட்டத்தை கொண்டு வரணுங்கிறான்?
ஆமாங்க.
என்ன பிரதர் நான் என்ன சொல்றேன்னா, மதமாட்ட சட்டத்துக்கு இவன் என்னத்துக்கு கொண்டு வரணுங்கிறான்? பயந்துகிட்டு தானே.
ஆமாங்க.
ஏங்க இவங்க காசுக்காக மதம் மாறுறாங்க, பிரியாணிக்காக மதம் மாறுறாங்க.
ஆமா சார்.
ஒவ்வொருத்தருக்கும் கேன்சர் வியாதி சுகமாகுது பிரதர், சுகர் வியாதி சுகமாகுது.
ஆமா ஆமாங்க ஐயா.
ஐசியூ வார்டுல கிடக்கிறவனும் டாக்டரால ரிமூவ் பண்ணி புறக்கணிக்கணும்னு இன்னைக்கு பூரா பேர் மனம் திரும்பிட்டு இருக்கிறான்.
ஒண்ணு சார்.
என்ன சொல்றீங்க?
ஆமா ஆமாங்க, கண்டிப்பாங்க ஐயா. மனுஷங்களே உயிரோடு போயிடுறாங்க ஐயா.
அவன் வீட்டுல இவன் புடுங்கி பேசிக்கிட்டு இருக்கிறான். இன்னைக்கு ஒவ்வொரு வீடுகள்ல தரித்திரம் தாண்டமாடிக்கிட்டு இருக்குது. சாபம், குழந்தை கிடையாது, திருமணம் முடியல, எத்தனை சாபம், குடிகார கணவனால பிரச்சனை, எவ்வளவு பிரச்சனைகள், இந்த அரசாங்கத்தால பிரச்சனை, ஒவ்வொரு பிள்ளைகளால பிரச்சனையில வாடி வதங்கி போயிருக்கிற தாய்மார்கள் வயத்துல தீர துணியை கட்டிக்கிட்டு பட்டினி நடந்து பிள்ளைகளை காப்பாத்திட்டு இருக்கிறாங்க.
ஆமாங்க ஆமாங்க
இப்படிப்பட்டவங்களுக்கு ஆண்டவர் ஆறுதல், சமாதானம், விடுதலை கொடுக்கிறாரு.
ஆமாங்க.
இந்த ஊழியத்தை செய்கிறதற்கு விரோதமாக எவன் எழும்பினாலும் சரி, ஆண்டவர் அவனை போட்டு தள்ளிடுவார்.
ஆமா ஆமாங்க.
இயேசுவின் நாமத்துல சொல்றேன், அவனை ஆண்டவர் போட்டு தள்ளிடுவாரு.
ஆமே ஆமே சார்.
சரியா? அவன் ஒண்ணு மனம் திரும்பி இயேசுவே தெய்வம்னு பைத்தியக்கார மாதிரி ஊர் ஊரா சுத்தி சொல்லுவான்.
ஆமாங்க. ஆமா கண்டிப்பாங்க,
இல்ல அப்படின்னு சொன்னா அவனை வந்துட்டு அவனுக்கு அடக்காராதனை நடக்கும்.
கண்டிப்பாங்க.
சரிங்களா?
அது கண்டிப்பா கண்டிப்பாங்கய்யா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பிரதர், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால ஜெபிங்க.
ஆமாங்க. இன்னொன்னு என்னங்க,
சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க.
இப்ப நீங்க வெளியேறீங்களா ஒவ்வொரு பதிவுக்குங்கய்யா, ஒருத்தர் வந்து சங்கத் குமார்ன்ட்டுங்கய்யா, அவர் வந்து ரொம்ப அசிங்கமா வந்து கமாண்ட்மெண்ட் பண்றாருங்கய்யா.
ம் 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 சரி.
ரொம்ப ஒவ்வொரு பதிவுல சங்கத் குமார்ன்ட்டு ரொம்ப அசிங்கமா உங்களுடைய கமெண்ட்ஸ்மெண்ட்ல பதிவுறாருங்க. அது ஏன் அப்படி பண்றாரு தெரியல.
அந்த அந்த அவன் அவன் நம்பரை கொடுக்க மாட்டேங்க. இந்த கமாண்ட் போடுறான்ல, அது அசிங்கமா பதிவு போடுறான் பாருங்க. இந்த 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 இவங்க தாய்க்கு பிறக்காத இந்த மாட்டுச்சாதி பயலுக, இவனுக்கு என்ன பண்ணணும்?
ஆமாங்கய்யா. ஆமா ஆமா சார்.
ஆம்பளைங்க எனக்கிட்ட எல்லாம் போன் போட்டு பேசணும். இல்ல இவன் கமாண்ட் பண்றவன் வந்துட்டு என்ன பண்ணணும்?
அது
கமாண்ட் பண்றவன் என்ன பண்ணணும்? அவன் போன் நம்பரை போட்டு விடணும்.
சொல்லுங்க.
என்னது பண்ணணும்?
ஆமா ஆமாங்கய்யா.
போன் நம்பரை போட்டு விடணும். எப்பா என் போன் நம்பர் இதான் மட்டும்.
ஆமா ஆமா
இவன் ஆம்பளை நல்ல ஒரு தாய் வயிற்றுல பிறந்தவன், இவன் வந்து போட மாட்டேங்கிறானுங்க. பயந்தாங்குழி போட்ட பயிலுக.
ஆமாங்கய்யா.
இவனுங்களுக்கெல்லாம் சேலை வாங்கி கொடுக்கணும் ஐயா, சேலை வாங்கி கொடுக்கணும். இவனெல்லாம் பல்லு புடுங்கப்பட்ட பாம்பு. இவனுங்க சும்மா வாய்ச்சோடம் பண்ணிட்டு இருக்கிறானுங்க. இவன் யாருன்னு, இவன் ராஜன் சாமுவேல் யாருன்னு சொல்லி தெரியாம விளையாட்டுத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறானுங்க.
ஆமாங்க.
இவனுக்கு அம்மா கொடுத்த சேனை கலங்கிரும். இவன் விளையாட்டுத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறானுங்க. நான் பழைய ராஜன் சாமுவேலா இருந்த முடிஞ்சுன்னா எல்லாவனையும் போட்டு தள்ளிடுவேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஆமா
ஆண்டவருக்கு பயந்து இருக்கிறதுனால வந்துட்டு பைபிளை கையில எடுத்துக்கிட்டு பொட்டி பாம்பாட்டம் இருக்கிறோம்.
ஆமா ஆமா.
அதுக்காக வந்துட்டு ரொம்ப கோழைகள் ஒண்ணும் கிடையாது நம்ம.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
என்ன இவனுக்கு நமக்கு விரோதமாக என்ன பிளான் பண்ணாலும் சரி, ஆண்டவர் நைட்டே இவன் வீட்டுல நடு வீட்டுக்குள்ள நியாயத்தீர்ப்பு வந்துரும், போட்டு தள்ளிடுவாரு.
இல்ல அது ஆமாங்கய்யா.
ராஜன் சாமுவேலுக்கு விரோதமா இவங்க நினைச்சுக்கிட்டாங்க. இவன் சரி எனக்கு விரோதமா கூட எழும்பட்டுயா, இவன் எனக்கு விரோதமா எழும்பட்டும், பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமா எழும்புறான் இந்த நாய் ஆண்டவர் சும்மா விட்டு வைப்பாரா?
ஆமா ஆமா ஆமா
எந்த பாவமும் எந்த தூஷணமும் இம்மையிலையும் மறுமையிலையும் மன்னிக்கப்படும்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க
ஆனால் பரிசுத்த ஆவிக்கு விரோதமாக பேசப்படுகிற பாவம் இம்மையிலே மறுமையிலே மன்னிக்கப்பட மாட்டாது.
கண்டிப்பா ஆவியானவர். ஆமாங்க
பரிசுத்த ஆவி அப்படிங்கிறது வேத வசனத்தை வந்துட்டு இவன் என்ன பண்ண, இயேசு கிறிஸ்து வந்துட்டு என்ன காவிய என்ன என்ன கற்பனை கதாபாத்திரமா?
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
ஏன்னா இவர் தானே இயேசுக்கு பிரசவம் பார்த்தாரு வெங்காயம்.
அது
எவனோ வெள்ளைக்காரன் சொன்னானே சினிமா எடுக்க போனானா, வெள்ளைக்கார பயில கிழிச்சானுங்க.
ஆமா
இயேசு கிறிஸ்துவ பத்தி நாய்க மாதிரி பேசிட்டு கிடக்கிறானுங்க.
ஆமா.
ஹலோ,
சொல்லுங்கய்யா, சொல்லுங்கய்யா, கேட்டுன்னு நீங்க சொல்றது.
நான் ஒரு லைன்ல இருக்கேன் பிரதர், இன்னும் ஒரு நிமிஷம், நான் ஒரு லைன்ல இருக்கேன், உங்களுக்கு கூப்பிடுறேன் வைங்க.
சரி ஓகேங்க, சரிங்க, ரொம்ப thanks.
இல்ல இல்ல பிரதர், நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க. ஹலோ, நீங்க பேசுங்க.
சொல்லுங்கய்யா.
எனக்கு இப்ப 2-3 போன் இருக்குது, லைன் போன் வந்துகிட்டு இருக்கும், எல்லார்ட்டையும் பேசணும். இவனுங்க நினைச்சிட்டானுங்க இன்னைக்கு காலையில எவனையோ விட்டு ஒருத்தனை எனக்கு போன் போட சொன்னான் பிரதர்.
ஆமாங்க. சொல்லுங்கய்யா, சொல்லுங்க.
போன் போட சொன்னான், அவன் போன் போட்டிருக்கிறான். எனக்கு போன் போடுதான், கான்ஃபரன்ஸ் கால்ல போன் போடுதான். நான் இங்க பிரேயர்ல இருந்துகிட்டு இருந்திருக்கிறேன். நிறைய போன் வந்திருக்குது, 16 மிஸ்டு கால் கிடைச்சு. சரி அப்படின்ட்டு நான் பார்த்தா, சரி இப்ப பிரேயர் முடிஞ்சு மதியம் சாப்பிட்டு நெட்டை ஆன் பண்ணி பாக்குறேன், இந்த மாதிரி ஒரு பதிவு வெளியிட்டு இருக்கிறான் ராஜன் சாமுவேலுக்கு.
ஆமா சொல்லுங்கய்யா. ஆமா
ஏன்னா கிறிஸ்தவர்களே ராஜன் சாமுவேலுக்கு எச்சரிக்கையா இருங்கள். ஏன்னா இவங்க பொண்டாட்டி தாலி அர்த்தம் பாருங்க, நானு எனக்கு எச்சரிக்கையா இருக்க சொல்லிருக்காருங்க, கிறுக்கு பயிலுங்க. நான் சொல்லியிருக்கிறான், அவன் போனை எடுக்க மாட்டான், அவன் போன் எடுக்க மாட்டான், அவன் அப்படி இப்படி, அவன் போன் போட்டா திரும்ப கூப்பிடுவான், கூப்பிட்டு எல்லாங்கிட்டையும் வசூல் பண்ணுவான், பிள்ளைக்கு பூசு கட்டுறதுக்கு பணம் இல்லைன்னு சொல்லி.
ஆமா சொல்லுங்கய்யா.
ஏன்னா இவன் பொண்டாட்டி தாலி அறுத்து தானே கொடுத்தானுங்க பாருங்க எனக்கு. ஏன்னா கிறுக்கு பயிலுங்க. என் பிள்ளைகளை என்ன ஆண்டவர் ராஜா வீட்டு பிள்ளை மாதிரி வச்சிருக்கிறாரு.
கண்டிப்பாங்க.
என்னங்க பிரதர், எங்களுக்கு பூர்வீகமான எல்லா சொத்து சுகமும் இருக்குது. ஊழியத்துக்காக உதவி கேட்போம், ஏழைகளுக்கு செய்வோம்.
ஆமா கண்டிப்பா கண்டிப்பாங்கய்யா.
ஏன்னா ஏழைகளுக்காக நாங்க ஏழைகளுக்காக வந்துட்டு இந்த சோமாலியா நாட்டுக்காகவும் இந்த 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 புயல்கள்ல பாதிக்கப்பட்டவங்களுக்காக ஏதாவது உதவிகளை கேட்டு வாங்கி அதான் உங்களுக்கு டிரான்ஸ்பர் பண்ணுவோம். இதை செய்யறதுக்கு துப்பு இல்லை. இந்த துப்பு கிட்ட நாயகை இவனுக்கு என்ன பேசிட்டு அலையுதானுங்க, என்னை என்னத்துலயாவது குறை சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கிறானுங்க, பேசிக்கிட்டு இருக்கிறானுங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமா ஆமா
நொல்லை மணிகண்டன் இருந்து எல்லா வெங்காயங்களுக்கும் ஆண்டவர் சரியான சவுக்கடி கொடுக்க போறாரு. அதனால சகோதரனே, நீங்க ஆட்டோ ஊழியம் செய்யுங்க, நீங்க பேங்ளூர் பட்டணத்துல ஊழியம் செய்யுங்க.
கண்டிப்பா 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 கண்டிப்பா
இந்த வருஷத்துல பலமான கூட்டங்களை போடுவோம். கூட்டத்துல நொண்டி நோக்கிற கிட்னி ஃபெயிலியர் ஆனது, கேன்சர் பேஷண்ட், மனநிலை பாதிக்கப்பட்டவங்க எல்லாத்தையும் பூரா வண்டி வண்டியா கொண்டு வரதுக்காக ஏற்பாடு பண்ணுவோம்.
கண்டிப்பா கண்டிப்பாங்கய்யா, கண்டிப்பாங்கய்யா, கண்டிப்பா
சரியா? கூட்டத்தை போடுவோம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாங்கய்யா.
இயேசு கிறிஸ்து உயிர் உள்ளவர் என்பதை அந்த மைதானத்துல நம்ம நிரூபிப்போம்.
ஆமே ஆமே.
என்னங்க, நம்ம விசுவாசிக்கிற நம்ம ஆண்டவர் நமக்குள்ள இருக்கிறாரு.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாங்கய்யா.
பிரதர், நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன் பிரதர், நான் வந்துட்டு இப்ப ரட்சிக்கப்பட்டு 16 வருஷம் ஆகுது பிரதர்.
ஆமா கண்டிப்பாங்கய்யா.
இது வரைக்கும் ஒரு மருந்து மாத்திரை சாப்பிட மாட்டேன்.
சொல்லுங்கய்யா.
நான் இயேசு கிறிஸ்துவ விசுவாசிக்கிறேன்.
இவனுடைய ஊழியத்துல ஆயிரக்கணக்கான பேர் நோயாளிகள் சுகமா இருக்கிறாங்க, நொண்டி நடக்கிறான், ஊமை பேசுறான், குருடம் பாக்குறான்.
ஆமாங்க. ஆமாங்க.
ஏன்னா எத்தனை பதிவுகள் வேணும், எத்தனை சாட்சிகள் வேணும்.
ஆ
ஏன்னா இவனை நினைச்சிட்டானுங்க, இவர் என்னமோ இயேசு கிறிஸ்துனுடைய மகத்துவத்தை மகிமை என்னன்னு தெரியாம பேசிட்டு அலைகிறானுங்க.
ஆமாங்க. ஆ சொல்லுங்க.
கேடு கெட்ட கேப்ப மாதிரி பயலுக.
ஆமாம் ஆமாங்க.
ஊழியம் செய்ய போனவன் நெத்தியில பட்டையை போட்டு விடுதானுங்க, துப்பு கட்ட பயலுக. இவன் நம்மள மாதிரி ஆம்பளை கிட்ட இவன் செய்யட்டும். அந்த பாவப்பட்ட ஊழியக்காரங்க அவங்க பாட்டுக்கு அமைதியா நிக்கிறாங்க. ஐயோ பச்சை குழந்தை மாதிரி நிக்குதுங்க அந்த பாவம். இவன் ஆம்பளை நம்மள மாதிரி ஆள்கிட்ட செஞ்சிடட்டும்.
ஆமா.
நான் ஊழியத்துக்கு போன இடத்துல இப்படிதான் ஒரு இடத்துல 15 RSS காரங்க வந்தாங்க பிரதர். RSS காரங்க வந்து ஆய் போயினானுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஏய் யாருல நீ என்ன பேச, நீ யாரு, முதல்ல உட்காரு, நான் என்ன பேச வரேன்னு கேட்டுட்டு நீ பேச அப்படின்னு சொன்ன.
அது கேட்கணும். ஆமாங்க ஆமா
பொத்திக்கிட்டு உட்கார்ந்தானுங்க. 1.75 மணி நேரம் பேசினேன் பிரதர்.
ஆமா ஆமா
பேசினேன், கேட்டு அப்படியே ரொம்ப கரெக்டா உண்மையை பேசுனீங்க சார், நீங்க நல்லா பேசுனீங்க அப்படின்ட்டு போயிட்டாங்க. கர்த்தருக்கு சோத்திரம்.
ஆமா. அந்த மாதிரி இல்லைங்க, அந்த மாதிரி கேட்கணும்யா.
புரியுதுங்களா?
இஷ்டம் தான் கேட்கணும், இல்லைன்னா விட்டு போயிடுங்க.
எழுப்ப போறாங்க.
அது என்ன?
இந்தியாவுல ஒரு எழுப்புதல் அக்கினி பற்றி எரிய போகுது. ஏன்னா கர்த்தருக்கு சோத்திரம்.
கண்டிப்பா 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 கண்டிப்பா
ஆண்டவர் ராஜன் சாமுவேல் மாதிரி வந்துட்டு 1000 ராஜன் சாமுவேல் ஆண்டவரால் எழுப்ப முடியும், கோடிக்கணக்கான ராஜன் சாமுவேல் எழுப்ப முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா
சரியா? இன்னைக்கு கர்த்தர் உண்மை உள்ளவன் என்று சொல்லி இந்த கனமான ஊழியத்திற்கு நம்மளை ஏற்படுத்தியிருக்கிறார் ஐயா.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாங்க.
சோத்திரம்.
ஆமா ஆமாங்க.
மோசே தான் பெரியவனான போது பார்வோனியின் குமாரத்தின் மகன் எனப்படுவது வெறுத்து அநித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கிலும் தேவனுடைய பிள்ளைகளோட துன்பத்தை அனுபவிப்பதையே தெரிந்து கொண்டு இனி வரும் பலன் மேல் நோக்கமாயிருந்து எகிப்தினுடைய சகல பொக்கிஷங்களிலும் கிறிஸ்து இயேசு நிமித்தம் வருகிற நிந்தையை அதிக பாக்கியம் என்று எண்ணினான்.
அது ஆமாங்க
ஆண்டவருக்காக நம்ம ரத்த சாட்சியா சாகிறதுக்கும் நம்ம தயாருதான்.
ஆமாங்க. கண்டிப்பா கண்டிப்பாங்க.
என்ன இந்த ஆண்டவருடைய நாம மகிமைக்காக நம்ம என்ன, ஏன்னா நமக்கு மடிப்பிச்ச போட்டிருக்காரு ஐயா. அந்த அன்பு நம்மளை இறுக்கி ஏவுது ஐயா.
ஆமா, அந்த அன்புதாங்க.
அவருடைய கிருபை எவ்வளவு பேரை பட்டது. ஆண்டவருக்காக என்ன அவமானத்தையும் சந்திக்கிறதுக்கு நம்ம தயார் ராஜா. சரிங்களா?
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
எல்லாம் கூட சொல்லிருங்க, ராஜன் சாமுவேல் வந்து முதுவை காமிச்சிட்டு போகக்கூடிய கிடையாது.
ஆ
புரியுதுங்களா?
இல்லை.
கர்த்தருக்கு சோத்திரம்.
ஆ சரி சரிங்க சரிங்க.
நீங்க ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவர் ராஜ்யம் கட்டப்படட்டும், கர்த்தருடைய நாம மகிமைப்படட்டும்.
ஆ கண்டிப்பா. ஆ சரிங்க.
பெங்களூருக்கு ஆண்டவர் சித்தமானா பெங்களூருக்கு வரும்போது நேரடியா பார்ப்போம்.
உங்ககிட்ட பேச ஆ சரிங்கய்யா. உங்ககிட்ட பேசுறது ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்கய்யா.
கர்த்தருக்கு சோத்திரம்.
இது யூடியூப்ல போட்டு விடுங்கய்யா.
கண்டிப்பா சாமி போட்டுருவோம் போட்டுருவோம் போட்டுருவோம். இப்பவுமே போடுறேன், இப்பவுமே போடுறேன், இப்பவுமே போடுறேன். சோத்திரம் ஐயா, சோத்திரம், சோத்திரம் ஐயா, சோத்திரம் ஐயா, சோத்திரம் ஐயா, சோத்திரம் ஐயா.
ஆ சரிங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு கால் பண்றேங்க. சரி ஓகேங்க. Thank you.